வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி விஜய் அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தில் மறுபடியும் ஆஜராகிறார். இருபதாம் தேதி அவருடைய ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார்கள். இந்த மூணுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த மூணுலையுமே நமக்கு தெரியாத கண்ணிகள், அதுவும் விஜயை சிக்க வைப்பதற்கான, விஜயை வந்து தங்களுடைய அபிலாசைகளுக்கு இணங்க வைப்பதற்கான தந்திர வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி யாருக்கு லாபம், எதனால இப்படிப்பட்ட தந்திரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, என்ன கணக்குல இந்த மூன்று விஷயத்தையும் பாஜக தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, பார்ப்போம் காணொலி. ஜனநாயகன் திரைப்படம் அது சில காட்சிகளை வந்து கட் பண்ணி சில இடங்களை மியூட் பண்ணி கொடுத்துருக்க வேண்டிய வேலை தான் உண்டு. ஆனா இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு தடை விதித்து இதை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, இந்தியாவினுடைய மிக தீவிரமான ஒரு பிரச்சனையாக மாற்றி இந்த பிரச்சனை இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுவும் இது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்துல இதற்கு எதிராக வாதாடுறதுக்கு வந்தவர் மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள். அவர் இதுவரைக்குமே வாதாடின வழக்குகள் நம்ம பார்த்தோம்னா அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் சிக்கலுக்குரிய வழக்குகளில் தான் அவர் வாதாடி இருக்கிறார். முதல் முறையாக நமக்கு தெரிஞ்சு இப்படிப்பட்ட ஒரு திரைப்பட வழக்குல அவர் ஆஜராகிறார்னா மத்திய அரசாங்கம் என்ன கணக்குல இந்த திரைப்படத்தை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். அப்போ நிச்சயமாக இந்த திரைப்படத்திற்கு நம்ம சான்றிதழ் வழங்கக்கூடாது, அதை இழுத்தடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இதுல இருக்கு. இந்த நோக்கத்துக்கு தான் இப்போ உச்சநீதிமன்றம் இங்கெல்லாம் இந்த திரைப்படத்தை வந்து பார்க்க முடியாது, அதுக்கு ஒர்த்தான சினிமா இது கிடையாது, எங்களுடைய நேரத்தை நாங்கள் இதில் வீணடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு இந்த திரைப்படம் வந்து வந்திருக்கு. இருபதாம் தேதி இந்த திரைப்படத்தினுடைய விசாரணை இருக்கிறது. சரி, அதற்கு முன்னால பத்தொன்பதாம் தேதி சிபிஐ மறுபடியும் விஜயை விசாரிக்கிறது. ஏற்கனவே அவர்கிட்ட பல கேள்விகளை கொடுத்து இது யார் யார் காரணம், நீங்க எங்க இருந்தீங்க, இந்த பிரச்சனை நடக்கும்போது நீங்க என்ன பார்த்தீங்க, நேரம் தாமதமானதுக்கு யார் காரணம், யாரு உங்களை லேட்டா வர சொன்னா, இந்த வாகனம் முன்னோக்கி போனதுக்கு யார் காரணம், குறிப்பிட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாலேயே வந்து இது நிப்பாட்டி இந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு போங்கன்னு சொன்ன பிறகும் ஏன் நீங்க உள்ளால போனீங்க, இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை கேள்விகளை அதற்கு பதிலையும் இவர் வந்து எழுதி கொடுத்திருக்கிறார். இப்போ ரெண்டாம் கட்ட விசாரணை நடக்கிறது. இதுல ஏகதேசம் தெளிவாயிருச்சு. ஆதவ் அர்ஜுனா, விஜய் இவர்கள் எல்லாம் இதுல சிக்க போறாங்க.
இதுவரைக்கும் இந்தியாவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான வழக்குகள்லாம் இழுத்தடிக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னால இந்த வழக்கு இவ்வளவு தீவிரமாக கையாளப்படுகிறதுன்னு சொன்னா அதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. அந்த அரசியலை எப்படி இவர்கள் பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் இதுல மிக மிக முக்கியமான விஷயம். எப்படி ஒரு திரைப்படத்தை, ஒரு சாதாரண திரைப்படத்தை, ஒரு ஜனகேசரி தெலுங்குல வந்து ஓடி அது எல்லாருமே பார்த்து இதுதான் விஷயம், இதுதான் கதை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு கதையை எடுத்துக்கொண்டு தமிழ்ல அதை விஜய் அவர்கள் திரைப்படமாக உருவாக்கி தந்திருக்கிறார். அது சாதாரணமாக விட்டால் அது போயிருக்கும், கொஞ்சம் பேர் பார்த்துருப்பாங்க, அதோட அதனுடைய விஷயம் முடிஞ்சிருக்கும். ஆனால் இதுல ஒரு சரியான ஒரு அரசியலை பாஜக வந்து முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த விஷயமாக இருக்கு. என்ன விஷயம்? இப்போ புதிதாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறார். தவெக, அவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறாரு. அதனுடைய பின்னணி விஷயங்களை எல்லாம் பார்த்தான்னா இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய வாக்குகளை இவரை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு வேலையை இந்த பாஜக எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. இதுல தான் தி ஹிந்து வந்து ஒரு ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல இரண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரசும் திமுகவும் தனித்தனியாக நிற்கும் போது ஒரு பதினாறு தொகுதிகளில் எப்படி இந்த இரண்டு கட்சிகளும் வாக்குகளை பெற்றாங்க, அதன் மூலமாக இவர்களுக்கு எப்படி தோல்வி அமைந்தது, அதற்கு பிறகு மறுபடியும் இரண்டாயிரத்தி பதினாறுல இவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள், அந்த கணக்கை எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காவது வருஷம் சட்டமன்ற தேர்தலில் டி நகர் தொகுதியில் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபது காங்கிரஸ் பெற்று இருக்கிறது. உத்திரமேரூர் ஐயாயிரத்தி எழுநூறு, காட்பாடி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று, ஜோலார்பேட்டை மூவாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி எட்டு, இப்படி ஒரு பதினாறு தொகுதிகளில் இவர்கள் வந்து வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இந்த வாக்குகள் தான் இந்த வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன்ல இவர்களுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து அமைஞ்சிருக்கு. குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் இதுல வெற்றி வாய்ப்பினை திமுக கூட்டணி அரசு வந்து பெற்றிருக்கு. அதுல குறிப்பாக வந்து உங்களுக்கு டி நகர் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி நூ ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசம், எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசம், இப்படி குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் இவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த சிறுபான்மையினுடைய வாக்குகளை விஜய் அவர்கள் வாங்கக்கூடிய பட்சத்துல திமுகவினுடைய தோல்வி உறுதியாகும், இல்லைன்னா அவர்களுடைய வெற்றி தடுக்கப்படும். இன்னொன்று, ஒரு தடுமாற்றமான ஒரு அரசை வந்து இங்கே நிறுவ முடியும். அதன் மூலமாக பாஜக இங்கே தன்னுடைய இடத்தை வலிமையாக ஸ்தாபிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கணக்காக இருக்கு. சரி, நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரம் நாளைக்கு காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர்கள் வந்து டெல்லியில ராகுல் காந்தியோட உட்கார்ந்து ஒரு ஆலோசனையை நடத்துகிறார்கள். ஏற்கனவே காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு ஒரு குரல் வந்து இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியிலிருந்து எழும்பிட்டு இருக்கு. அது இந்த கூட்டணி பேரத்திற்கான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டாலும் அவ்வளோ எளிதாக இதை கடந்து போக முடியாது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா உட்பட இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக இந்த காங்கிரஸை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை, வெளியேற்றி கொண்டு போய் தவெக கூட இணைக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கான அத்தனை வேலைகளையும் பின்னால இருந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இந்த கடந்த நாட்கள்ல அதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிரவீன் சக்கரவர்த்தி பேசினதாக இருந்தாலும் சரி, மாணிக்கம் தாக்கூர் பேசினதாக இருந்தாலும் சரி, திருச்சி வேலுசாமி அவர்கள் பேசினதாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு பிளவை இந்த கூட்டணியில உருவாக்குறதுக்கான அத்தனை வேலையும் செய்வதற்கு போதுமானதாக இருக்கிறது. இன்னொன்று, திமுகவை எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயத்தை தான் இவங்க தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. இந்த கூட்டணியிலேருந்து வெளிவந்துடணும், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு இப்படிங்கிற விஷயத்த பேசிட்டு இருக்கிறாங்க. எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த எலெக்ஷன்ல இப்படி பேசுறதுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அப்போ இப்போ இரண்டு இடத்துல விஜயோட பேரம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று, சிபிஐ விசாரணை டெல்லியில நடக்கும். சிபிஐல நிச்சயமாக அவர்கள் வச்சு நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க வந்து காங்கிரஸோட சேர்ந்து இந்த கூட்டணியை அமைக்கிறீர்களா, இல்லைன்னா மோடி நமக்கு தெரியாத பல்வேறு விஷயங்களா அமித்ஷாவும் மோடியும் வச்சிருப்பாங்க. நம்ம ஒரு பக்கம் யோசிச்சோம்னா அவங்க இன்னொரு பக்கம் யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் அங்க நடக்கக்கூடும். அப்போ இந்த சிபிஐயை வச்சு விஜய் அவர்களை லாக் பண்ணக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் அதுல செய்வாங்க. இன்னொன்னு, இந்த ஜனநாயகன் திரைப்படம் இருக்குல்ல, இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை இப்படி அடிச்சு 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 விஜய்க்கு ஒண்ணுமில்லாத ஒரு சினிமாவை மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்க வைக்கிறதன் மூலமாக அதற்கு ஒரு மாஸ் என்ட்ரிய இவர்கள் கொடுக்க முடியும். அதாவது எலெக்ஷன் நெருங்கி வரக்கூடிய அந்த நேரத்துல இதுக்கு ஒரு அனுமதியை கொடுத்து இந்த படத்தை வெளியிட வைக்கிறதுக்கான ஒரு வேலையை பாஜக செய்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகி இருக்கு.
ஏன்னா விஜய் அவர்களுடைய பேரை மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் உருவாக்குவதன் மூலமாக இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் விஜய் அவர்களுக்கு வரும். அது திமுகவுக்கு நட்டமாக அமையும். எந்த மாதிரி அது அமைந்தாலும் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை இங்கே ஈட்டக்கூடிய விஷயமாக அது மாறக்கூடும். அதுதான் பாஜகவினுடைய எண்ணமாக இருக்கிறது. இதற்குள்ளால வேற தந்திரங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் இன்னொன்று பார்ப்போமே, பாஜக அதிமுக தவெக இந்த கூட்டணி பேரம் பேசி அமைந்தால் கூட அது பாஜகவிற்கு லாபம். இந்த கூட்டணி அமையல்ல, தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைகிறது அப்படின்னாலும் பாஜகவுக்கு லாபம். காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தது மாதிரி காங்கிரஸ் இப்பவும் செல்வாக்கோட மக்கள் மத்தியில் இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக அது திமுகவிற்கு ஒரு நெகட்டிவாக அமையக்கூடும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இன்னும் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு கணக்குகள் வந்து நம்ம இதுல பார்க்க வேண்டியதாக இருக்கு. வசமாக விஜய் அவர்கள் சிக்கி இருக்கிறாரு. ஆனாலும் விஜய் அவர்களுக்கு பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த வலுவில்லை. சென்சார் போர்டை எதிர்த்து அவர் எதுவுமே பேசல. அவருக்கு பின்னால இருந்து திரைப்படத்துறையினரும் காங்கிரஸ் மாதிரியாக கட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேல வாண்டடாக வண்டியில வந்து ஏறி காங்கிரஸ் தரப்பினர் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுல தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள், அரசியல் என்னவாக இருக்கிறது, காங்கிரசினுடைய ஆசை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புலனாகி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும். இதுல கூடுதலான தொகுதியை கொடுத்து நீங்க எங்களுடைய கூட்டணிக்குள்ளால வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய பட்சத்துல ஒருவேளை காங்கிரஸ் இங்க வரக்கூடும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காங்கிரசுக்கு அதற்கு லாபமோ நட்டமோ அந்த கணக்கெல்லாம் வேற. ஆனா திமுகவுக்கு நிச்சயமாக அது நட்ட கணக்காக அமையக்கூடும். ஆனா இதுலயும் வேற தந்திரமான வேலைகளை திமுக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் திமுக கூட்டணி தான் சரி, திமுக தான் திருப்பி திமுக தான் வெற்றி கூட்டணி, இந்தியாவில் திமுக தான் நமக்கு ஆதரவாக இந்த காங்கிரஸ் இங்க நிலை நிற்பதற்கான அத்தனை விதத்திலையும் நமக்கு உதவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வலுவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த கணக்கெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் உடைகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு வரும் காலத்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்கிறது அதை பொறுத்து இந்த கூட்டணி கணக்கும் சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கும் சரி, இதுல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல மிகப்பெரிய உடைவை மூப்பனார் காங்கிரஸ் அப்படிங்கிற பேர்ல, தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு உடைவை சந்தித்தது போல இப்போதும் ஒரு உடைவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா? இல்லைன்னு சொன்னா விஜய் அவர்களை வசமாக பயன்படுத்தி ஒரு செல்லா காசாக விஜய் அவர்களை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? அதுக்கு எல்லாமே பதில் சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனாகத்தான் இருக்கும்.
அதற்கு முன்னோட்டமாக இங்கே நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளையும் பாஜக தன்னுடைய கையில வச்சிருந்து அதை அபகரிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாய்ப்பையும் அவர்கள் மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் திரைப்படம், இதை எல்லாமே சுற்றி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் என்ன அடுத்ததாக நடக்க போகிறது என்று. அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து கவனியுங்கள், பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.